எனக்கு பாட்டு வருவதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும். எனக்கு பாட்டு எப்படி வருது அப்படிங்கிறதுக்கு கன்னடத்தில் ஒரு பாடல் ஒலிப்பதிவு செய்வதற்காக பெங்களூர் போயிருக்கேன். பெங்களூர் போனால் என்னுடைய ட்ரூப்பில் சதானந்தன் அப்படின்னு சொல்லி ஒரு கிட்டாரிஸ்ட் இருந்தார். என்னுடைய நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாஸ்டர்கிட்ட கிட்டார் கற்றுக்கிட்டோம். அந்த சதா சதானந்தத்திற்கு ஒரு மியூசிக் கொடுத்துட்டு நான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிகிட்டு இருக்கேன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ ரீல் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ரீலோட பிக்சரை ஓட்டி ரியலாக மியூசிஷியன்ஸ் வாட்சி தான் ரெக்கார்ட் பண்ணுவோமே தவிர ப்ரோக்ராம்டு மியூசிக்கெல்லாம் நம்மகிட்ட கிடையாது. ஏன்னா ப்ரோக்ராம் பண்ணால் மியூசிக்கில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா அது மியூசிக்கே இல்லை. எனி ஆர்ட், எனி எந்த ஆர்ட்டை எடுத்துக்கோங்க, அதில் பெர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா அது மியூசிக்கே கிடையாது, அது ப்ரோக்ராம் ஆகிடும். ஸோ இவர் வந்து வாசிக்கிறாரு, வாசிக்கிற ரீல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மியூசிக் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய இடத்துல கண்டக்டர் கை கை காட்டுறாரு, ஸ்டார்ட் பண்ணுறாரு, சதா வாசிக்கிறாரு, தவறுது, மிஸ்டேக் ஆகுது, டேக்கு கட் ஆகுது, பிக்சர் கட் ஆகுது, எல்லாத்தையும் கட் பண்ண சதா என்னாச்சு சதா அப்படின்னா, sorry sorry Raja, one more take, one more take அப்படின்னா. மறுபடியும் வந்தது, மறுபடியும் அதே பிளேஸ் வந்து பண்ணிட்டு வந்தது, அதே மாதிரி கண்டக்டர் கை காட்டினார், மறுபடியும் சதா மிஸ் பண்ணார். மறுபடியும் நான் டாக் பேக்கில் கூப்பிட்டு என்ன சதா மறுபடியும் அப்படின்னா, sorry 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 Raja, நான் மிஸ் பண்ணிட்டேன், மறுபடியும் ஒன் மோர் டேக்குன்னார். மறுபடியும் மூணாவது தடவை ஆச்சு. மூணாவது தடவை ஆகிறப்போ எனக்கு கூப்பிட என்ன சதான்னு கூப்பிட முடியல. சதா சதா உன்னை நினைந்து நினைந்து உன்னில் கலந்திடவே அருள்வாய் ரமணா சதா சதா உன்னை நினைந்து நினைந்து உன்னில் கலந்திடவே அருள்வாய். இதில் என்ன விஷயம்னா, இந்த சதா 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 ச ச சதா சதா அந்த சுரமும் அந்த அவருடைய பேரும் வந்து இந்த ச ஷட்ஜமத்தில் சனிதா சுரமாக எழுதுன அந்த பாட்டை சதா சதா உன்னை நினைந்து நினைந்து உன்னில் கலந்திடவே அருள்வாய் ரமணா சதா சதா உன்னை நினைந்து நினைந்து உன்னில் கலந்திடவே அருள்வாய் சதா சலித்து சளைத்த மனதினிலே சதா சிவா என்றுனை ஓர் நொடி பொழுதும் இடைவிடாது சதா சதா உன்னை நினைந்து நினைந்து உன்னில் கலந்திடவே அருள்வாய். அதா இதா என சென்றது எத்தனை ஆலயங்கள், இதா அதா என சொன்னது எத்தனை மந்திரங்கள், அதா இதா என சென்றது எத்தனை ஆலயங்கள், இதா அதா என சொன்னது எத்தனை மந்திரங்கள். ஆழியின் அலை போல அலைதனில் நுரை போல அலைந்து அலைந்து மனம் கலைந்து குலைந்து நிலை கலங்கி தினம் தவிக்குதே. தொலைவினில் தெரிந்திடும் கலங்கரை விளக்கே அருகினில் ஒளி வீசு நீ இருக்கும் கரை சேர சதா சதா உன்னை நினைந்து நினைந்து உன்னில் கலந்திடவே அருள்வாய் ரமணா சதா சதா. பக்கத்தில் இருக்கிற ரெக்கார்டிஸ்ட்டு இதை பார்த்துட்டு சதா சதான்னு கூப்பிட்டாரு. அப்படி பாடி பாட ஆரம்பிச்சாரு. சதா சதா சதான்னு சொல்லி அவர் வந்து ஆச்சரியப்படுறாரு.